நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB PRTE 2023. இந்த தேர்விற்கு சிவி லிஸ்டானது வெளியிட்டிருக்காங்க. அனைத்து பாடத்திற்கும் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த சிவி லிஸ்ட்ல கலந்து கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம இந்த தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் அனைவருக்குமான தகவலாக இந்த வீடியோல நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய பகுதியானது உங்களுக்கு கிட்டத்தட்ட 9 பாடம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதற்கு தேர்வு எழுதியிருக்கோம். 9 பாடங்கள். இதற்கு மொத்தம் எவ்வளவு சிவி லிஸ்ட்ல எவ்வளவு ஆசிரியர்களை அழைத்திருக்கிறார்கள், ஒவ்வொரு பாடம் வாரியாக சிவி லிஸ்டுக்கு எவ்வளவு ஆசிரியர்கள் அழைத்திருக்கிறார்கள். ஸோ இது முதல் தகவல். இரண்டாவது தகவல்களாக அவர்கள் டிஇடில வெற்றி பெற்ற ஆண்டு என்ன, 2013ல இருந்து 2022. சோ இதுல சிவி லிஸ்ட்ல எவ்வளவு எந்த ஆண்டு ஆசிரியர்களை எவ்வளவு அழைத்திருக்கிறாங்க. அதுல குறிப்பாக இந்த டிஇடி தேர்வு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது UGTRB தேர்வு ஒரு நியமன தேர்வு வரும் பொழுது தொடர்ச்சியாக 2013ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பாதிப்பு அடைவாங்க. அதுல குறிப்பாக 90 மதிப்பெண்ணுக்கு மேல், 90 மதிப்பெண் ஏற்கனவே வந்து உங்களுக்கு 2013ல 90 மதிப்பெண்ணுக்கு மேல எடுத்த ஆசிரியர்களுக்கு பணி வாய்ப்பு கொடுத்துட்டு குறிப்பிட்ட சதவீத ஆசிரியர்களுக்கு பணி வாய்ப்பு கொடுக்கல. அதற்கு பிறகு உங்களுக்கு 82ஆக பாஸ் மதிப்பெண் கொண்டு வரும் பொழுது ஆசிரியர்கள் என்ன செய்றாங்க, இன்னியும் அதிகரிக்கிறாங்க. ஆனா இந்த 90 மதிப்பெண்ணுக்கு மேல எடுத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒவ்வொரு பாடப்பிரிவு கம்யூனிட்டி வைஸா எவ்வளவு ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அவங்க இந்த 2013ல வெற்றி பெற்று 90க்கு மேல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ல இந்த UGTRB 2023ல எவ்வளவு ஆசிரியர்கள் போறாங்க, 2017, 19, 22 இந்த காலகட்டங்கள்ல ஒவ்வொரு பாடம் வாரியாக எவ்வளவு ஆசிரியர்கள் இந்த சிவிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. சோ இதுல குறிப்பாக 2013ல 90 மதிப்பெண்ணுக்கு மேல் எடுத்த ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருந்தது. அப்பொழுது கொடுக்கப்பட்டுள்ள வெயிட்டேஜ் இப்பொழுது இருக்கக்கூடியது தவறான வினாக்கள். சோ இது ரெண்டுமே டிஆர்பியின் மேல இருக்கக்கூடிய குறைகளாக பார்க்கப்படுகிறது. இந்த தவறான வினாக்களால நிறைய ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரமானது உங்களுக்கு என்ன செய்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த வீடியோ கொடுப்பதனுடைய நோக்கமானது 2013ல இவ்வளவு ஆசிரியர் போயிருக்காங்க, 2017, 2019, 2022 என்று கூறி ஒரு தகவலை தெரிவிக்கணும். ஸோ இவங்க அதிகமா படிச்சிருக்காங்க, இவங்க நாலேஜ், இவங்க இவ்வளவு பேர் போயிருக்காங்கிறது கிடையாது. ஸோ இந்த 2013 இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக 11 ஆண்டுகளாக அவர்கள் வந்து வாழ்வாதாரத்துல ஒளி கிடைக்கும்னு சொல்லி காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இன்னியும் அவல நிலையானது இருக்குது. எவ்வளவு ஆசிரியர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. சோ அதுல எவ்வளவு ஆசிரியர்கள் பிரச்சனையா இருக்கிறாங்க, அடுத்து அந்த ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன, தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அடுத்து அவர்கள் என்ன செய்யணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ கொடுப்பதனுடைய நோக்கமானது இப்பொழுது பிஏ பிஎட் என்கிட்ட இருக்குது சார், நான் பிஏ பிஎட் மட்டும்தான் வச்சிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து நம்ம என்ன செய்யணும், அடுத்து வரக்கூடிய UGTRBக்கு நம்ம தயாராகணும். இல்ல சார் என்கிட்ட MA BEd இருக்கு சார் ஆறுன்னு சொல்லக்கூடிய பட்ஜெட் அவங்க அடுத்து PGTRBக்கு தயாராகி உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கி கொள்ளணும். அப்ப எவ்வளவு ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சோ எல்லா தகவலையுமே இதுல நான் சொல்ல போறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தா இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை முழுமையாக பயன்படுத்துற பட்சத்துல சோ எவ்வளவு பெரிய பாதிப்பு நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கிறது டிஆர்பியினுடைய ஒரு கவனக்குறைவுனால, அரசு எடுக்கக்கூடிய ஒரு முடிவுனால எவ்வளவு ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை நம்ம முழுமையாக என்ன செய்யலாம், தெரிந்து கொள்ளலாம். சோ சிவி லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. முதல்ல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பகுதியானது மேத்ஸுக்கான சிவி லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 435 ஆசிரியர்களை சிவிக்கு அழைச்சிருக்கிறாங்க. சரிங்களா? சிவிக்கு அழைத்த ஆசிரியர்களின் எண்ணிக்கை 435 ஆசிரியர்களை சிவிக்கு அழைச்சிருக்கிறாங்க. சோ இதுல 2013 வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது 164 ஆசிரியர்கள், 164. அதே இது 2022 வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது 163 பேர். கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா 2022 டிஇடி கிளியர் பண்றாங்க. டிஇடி கிளியர் பண்ணி அப்படியே பிஜிக்கு என்ன செய்றாங்க, செலக்ட் ஆறாங்க. சாரி, யூஜிக்கு செலக்ட் ஆறாங்க. 163 பேர். 164 பேர் 2013 வெற்றி பெற்று பணி நியமனத்துக்காக காத்துக்கிட்டு இருந்துட்டு இப்ப செலக்ட் ஆகக்கூடியவங்க. சோ இந்த 164 பேர்ல 90க்கு மேல எடுத்த ஆசிரியர்களும் இருக்கிறாங்க, 82க்கு எடுத்தவங்க. சோ அந்த கேட்டகரி நம்மளுக்கு முழுமையாக தெரியாது. 90க்கு மேல எடுத்தவர்களும் இருக்கலாம், 82 எடுத்தவர்களும் இருக்கலாம். ஆனா டோட்டலா 164 பேர் தான். சரிங்களா? இந்த மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம 164 பேர் 2013ஆகவும் 163 பேர் 2022ஆகவும் என்ன செஞ்சிருக்காங்க, சிவிக்கு அழைச்சிருக்காங்க. ஸோ மீதி இருக்கக்கூடியவங்க 2017, 19. ஸோ இந்த கேட்டகரி மிகவும் குறைவுதான், அதிகபட்ச பேர் இவங்க தான். ஸோ ரெண்டாவது நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிவி லிஸ்ட் சொல்லி பார்த்தீங்கன்னா பாட்டனி. ஸோ இந்த பாட்டனி சப்ஜெக்டை எடுத்துக்கிற பட்சத்துல டோட்டலா 215 ஆசிரியர்களை சிவிக்கு அழைச்சிருக்கிறாங்க. இதுல 2013ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் 11 பேர் தான் என்ன செய்றாங்க, 2011 13 டிஇடில வெற்றி பெற்றவர்கள். ஸோ 2022ன்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது கிட்டத்தட்ட 152 ஆசிரியர்கள், 152 ஆசிரியர்கள் 2022 டிஇடில வெற்றி பெற்றவர்கள். ஸோ மத்தவங்க ஃபுல்லாமே 17, 19 தான், பெரிய லெவல்ல கிடையாது. 152 பேர் அதிகபட்சம் பாட்டனில 2022. ஸோ அடுத்து சிவி கொடுத்திருக்கக்கூடிய லிஸ்டானது சுவாலஜி. இந்த சுவாலஜியை எடுத்துக்கிற பட்சத்துல மொத்தம் 209 ஆசிரியர்களை சிவிக்கு அழைச்சிருக்கிறாங்க. இந்த 209 ஆசிரியர்கள்ல 18 ஆசிரியர்கள் 2013 டிஇடில வெற்றி பெற்றவர்கள், 18 பேரை அழைச்சிருக்கிறாங்க. சோ மீதி 143 பேர் 2022 சார்ந்தவர்கள். அதே மாதிரி சுவாலஜிக்கு அடுத்து ஜாகிரபி. ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் சிவிக்கு 161 ஆசிரியர்களை சிவிக்கு அழைச்சிருக்கிறாங்க. 2013 டிஇடில வெற்றி பெற்றவர்கள் மொத்தம் 9 பேர். 2022 டிஇடிங்கும் போது 85 ஆசிரியர்கள், 85 பேர் வந்து 2022.
2022.
அதே மாதிரி தமிழ் பாடத்தை எடுத்துக்கிற பட்சத்துல இந்த தமிழ வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் சிவிக்கு அழைத்த ஆசிரியர்கள் 704 பேர். ஸோ இந்த 704 பேர்ல இதுலதான் 2013 வெற்றி பெற்றவர்கள் 442 ஆசிரியர்கள், 442 பேர் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ்ல 2013 வெற்றி பெற்றவர்களாகவும், அதே போல 2022ங்கிறது மிகவும் குறைவானதாக 2022ல ஒரு 54 ஆசிரியர்கள், சரிங்களா, 54 ஆசிரியர்கள். அதே மாதிரி 2017ன்னு சொல்லி எடுக்கும் பொழுது 286 ஆசிரியர்கள், சரிங்களா. தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் 704 பேர் அழைச்சிருக்காங்க. 2013 அதிக ஆசிரியர்கள் உள்ள போயிருக்காங்க, 442. 2022ல குறைவானவர்கள் தான், சரிங்களா. ஆனா 2017ல 286 ஆசிரியர்கள், 286 ஆசிரியர்கள் 2017ல செலக்ட் ஆனாங்க. ஸோ இதுல ஒவ்வொரு வருடமும் ஒரு சம வாய்ப்பாக எல்லாருமே உள்ள போயிருக்காங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி 2013 அதிகமா போயிருக்காங்க. அடுத்து சேவை கொடுத்திருக்கக்கூடியது பிசிக்ஸ்.
இந்த பிசிக்ஸுக்கு 455 ஆசிரியர்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, சிவிக்கு அழைச்சிருக்கிறாங்க. இதுல 2013ல செலக்ட் ஆன ஆசிரியர்கள் வந்து 134 பேர், 134 பேர். அதே மாதிரி 240 பேர் வந்து பாத்தீங்கன்னா 2022 ஆண்டு காலகட்டத்தில் உள்ளவர்கள். அடுத்து கெமிஸ்ட்ரி பாடப்பிரிவை நம்ம எடுக்கிறோம். கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கெமிஸ்ட்ரியில டோட்டலா 458 ஆசிரியர்கள் சிவிக்கு அழைச்சிருக்கிறாங்க.
58 ஆசிரியர்கள் சேவைக்கு அழைச்சிருக்கிறாங்க. இதுல
இதுல 2013ல 148 பேரும் 2022ன்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல 218 பேர். சரிங்களா? சோ இதுவே அதிகப்படியானது. சரிங்களா? 218 கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 360க்கு மேல. சரிங்களா? என்ன செஞ்சிருக்காங்க 2013 22ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள். அதே மாதிரி ஹிஸ்டரி பாடப்பிரிவை எடுத்துக்கிறோம். சோ இந்த ஹிஸ்டரி பாடப்பிரிவை பொறுத்த வரைக்கும் வந்து மொத்தம் 630 ஆசிரியர்கள் சிவிக்கு அழைச்சிருக்கிறாங்க. இந்த 630 பேர்ல நம்மளுக்கு 254 பேர்
254 பேர் 2000.
2013லயும் 161 பேர் வந்து 2021லயும் என்ன செஞ்சிருக்காங்க, செலக்ட் ஆக இருக்கிறாங்க. தேர்வு எழுதி வெற்றி பெற்ற ஆசிரியர்களை அழைத்திருக்கிறார்கள். அடுத்து இறுதியாக நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சப்ஜெக்ட் இங்கிலீஷ். சரிங்களா? சோ இந்த இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நம்ம சிவிக்கு கூப்பிட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஆங்கிலத்துல வந்து டோட்டலா 495 பேரை கூப்பிட்டு இருக்கிறாங்க. இதுல 2013ல 107 பேர், 2022ல 106 பேர். சோ அதே மாதிரி எல்லா ஆண்டுகளுமே 2017, அதே மாதிரி 19, இதுல ஒரு குறிப்பிட்ட அளவு கிராஜுவலா 100 கிட்ட வந்திருக்கு. அப்ப தமிழ் இங்கிலீஷ் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுகள்ல சரிசமமாக ஆசிரியர்கள் உள்ள போயிருக்கிறாங்க. சோ மற்ற பாடப்பிரிவை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா 2013 TET ஆசிரியர்கள், 2013 TET ஆசிரியர்கள் மிகவும் குறைவாகத்தான் உள்ள போயிருக்கிறாங்க. 2022ல வந்து அதிகப்படியான ஆசிரியர்கள் உள்ள போயிருக்காங்க. சோ TETக்கு படித்த கையோட அப்படியே என்ன செஞ்சிருக்காங்க, நியமன தேர்வுக்கும் தங்களை தயார் செய்து கொண்டார்கள். இப்ப 2013ல ஆசிரியர்கள் செய்ய வேண்டியது என்ன, அடுத்து வந்து நம்ம ஏற்கனவே என்ன பண்ணிருக்கோம், யூஜிக்கு படிச்சிருக்கோம், அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அந்த யூஜி பிளஸ் பிஜியும் அதே கண்டென்ட்டோட தான் இருக்கும். சிறந்த முறையில வெற்றி பெறுவதற்கான வழிமுறை இது. அதற்காக தான் இந்த வீடியோவை தெள்ள தெளிவா உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். PGTRBக்கு தயாராகுங்க. அதற்கான குவாலிஃபிகேஷன் எனக்கு இல்லைங்கிற பட்சத்துல அடுத்த யூஜிக்கு தயாராகுங்க. ஸோ இது மிக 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 முக்கியமான தகவல். ஸோ ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும் அதே மாதிரி 2013 2022 ஆசிரியர்களுடைய டீட்டெயில் இங்க என்ன செஞ்சிட்டோம், கொடுத்துட்டோம். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா எவ்வளவு ஆசிரியர்கள், நம்ம மொத்த காலி பணியிடம் என்ன, ஸோ எல்லா டீட்டெயிலுமே இப்ப அடுத்து என்ன செய்வோம், பார்க்க ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு டோட்டல் வேகன்சி, மொத்த காலி பணியிடங்கள் சரிங்களா, மொத்த காலி பணியிடங்கள் சொல்லி எடுத்துக்கும் பொழுது 3192. சிவி லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களின் எண்ணிக்கை, சிவி லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எத்தனை பேரு சொல்லி பார்த்தோம்னா அனைத்து சப்ஜெக்டையுமே நம்ம உள்ள இழுக்கின்ற பட்சத்துல 3761 ஆசிரியர்கள். அப்ப கிட்டத்தட்ட 569 ஆசிரியர்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? சோ அந்த சிவிலாம் முடிச்சு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வரும்போது 569 பேர்கிட்ட நம்ம என்ன செய்வோம், கட் ஆகக்கூடிய சூழ்நிலை. 3192 காலி பணியிடம் தான். சோ இந்த 3761 பேர் அழைத்ததுல 2013 இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எத்தனை பேர் சொல்லி பார்த்தீங்கன்னா 1287 ஆசிரியர்கள். இதே இது 2022 சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல 1322 ஆசிரியர்கள். சரிங்களா? சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கான வேரியேஷன். டோட்டலா இந்த 2013 எடுத்துக்கும் போது 90க்கு மேல் எடுத்த ஆசிரியர்களும் இருக்கிறாங்க, 82க்கு மேல் எடுத்த ஆசிரியர்களும் இருக்கிறாங்க. சோ அவர்களுடைய வாழ்வாதாரத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 18,000த்திற்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் இருக்காங்க. ஆனா உள்ள போகக்கூடியவங்க 1287 பேர் தான் சிவிக்கு போறாங்க. இதுல செலக்ட் ஆகிறவங்க எத்தனை பேருங்கிறது தெரியாது. 2013 ஆசிரியர்களுடைய அவ்வளவு நிலை. ஏன்னா கிட்டத்தட்ட 15,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை இந்த மதிப்பெண்ணை வச்சு கொடுத்த நிர்வாகமானது இப்ப என்ன செய்றாங்க, 1287 மட்டும்தான் உள்ள அனுப்புறாங்க. சோ இதுல ஒரு கால்குலேஷன் சொல்லி பார்க்கும்போது 2013 டிஇடி தேர்வுல இந்த டிஇடி எக்ஸாம்ல 90க்கு மேல எடுத்தவங்க ஒவ்வொரு பாடப்பிரிவு கம்யூனிட்டி வைஸா எத்தனை பேர் இருப்பாங்க? சோ ஏற்கனவே நமது குழுவின் சார்பாக இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து வச்சிருக்கோம். 2013 டிஇடி தேர்வுல 90 மதிப்பெண்ணுக்கு மேல் பெற்ற ஆசிரியர்கள் பாடம் வாரியாக இனம் வாரியாக இந்த பார்க்கின்ற பட்சத்துல ஃபர்ஸ்ட் தமிழ் பாடத்தை எடுத்துக்கிற பொழுது பிசில 2176, பிசிஎம்ல 46, எம்பிசி டிஎன்சி 1233 டோட்டலா வந்து 4174 பேர். இந்த 4174 பேர்ல 842 பேர் பணிக்கு போயிருக்காங்க. 4174ல 842 பேர் தான் பணிக்கு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இதுலயே 3000க்கும் மேற்பட்டவர்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, 2013ல 90க்கு மேல எடுத்தவங்களே வந்து 3000க்கும் மேற்பட்டவங்க இருக்கிறாங்க. ஆனா இப்போ உள்ள போன ஆசிரியர்கள் எத்தனை பேர்? தமிழ்ல மட்டும்தான் 442 பேர் தான். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2600க்கு மேற்பட்ட ஆசிரியர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது. அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 5330 ஆசிரியர்கள் 90க்கு மேல எடுத்திருக்கிறாங்க. 2620 பேர் தான் பணிக்கு போயிருக்கிறாங்க. சோ இப்ப 107 பேர் தான் உள்ள போயிருக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட வந்து 2700 ஒரு 30 வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, மீதி கிட்டத்தட்ட 2500 பேர்கிட்ட 2013 ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் 3060 பேர், 872 பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3100 பேர் என்ன செய்யறாங்க, இதுல இருக்கிறாங்க. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல 164 பேர் தான் இந்த ஆண்டு இந்த UGTRB செலக்ட் ஆயிருக்காங்க. அப்ப டோட்டலா இந்த கால்குலேட்டர் பார்க்கின்ற பட்சத்துல ஒவ்வொரு பாடப்பிரிவுக்குமே இங்க கொடுத்திருக்கோம். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 16,910 பேர், 16,910 பேர் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கிறாங்க. 7,716 பேர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, வேலைக்கு போயிருக்கிறாங்க. சோ மீதி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர்கிட்ட, 10,000 9,000த்துல இருந்து 10,000 பேருக்குள்ளதான் இருப்பாங்க. சோ அவர்களை 2013 மட்டும் கன்சிடர் பண்ணியிருந்தா கூட சோ மிகப்பெரிய ஒரு பாதிப்புல இருந்து ஆசிரியர்கள் தப்பிச்சிருக்கலாம். சோ இந்த UGTRB exam ஒன்றை கொண்டு வந்து அதையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெள்ள தெளிவாக நடத்தாம ஆசிரியர்களுடைய வாழ்க்கை என்பது மிகவும் கேள்விக்குறியாக, கிட்டத்தட்ட வந்து ஒரு 10,000 ஆசிரியர்களுடைய வாழ்க்கையானது இங்கே கேள்விக்குறியாக அமைந்திருக்கிறது.
சோ இதுல இனியும் அடுத்த ஆண்டு டிஇடி நடத்தி நியமன தேர்வு நடத்தும் பொழுது இந்த 2013 என்பது தீர்க்கப்பட முடியாத ஒரு பிரச்சனையாகவே கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்ப ஆசிரியர்கள் தான் இதை தீர்க்கணும். நம்ம அடுத்த தேர்விற்கு தயாராகிட்டு இந்த UGTRBங்கிறத விட்டுட்டு PGTRBக்கு தகுதி இருக்கிற பட்சத்துல அதுக்கு நம்ம தயாராகிக்கலாம். அதே மாதிரி UGTRB தான் எனக்கு முக்கியம், அதுக்கு தான் எலிஜிபிள் இருக்கிறவங்க இப்ப இருந்தே திட்டமிட்டு படிங்க. போட்டி எந்த அளவுக்கு இருக்கும், எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குங்கிறத உங்களுக்கு தெள்ள தெளிவா எடுத்து கொடுத்துட்டோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதை குறித்து சந்தேகங்கள் தகவலுக்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.